தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் சில நிகழ்ச்சிகளை நாங்கள் அறிமுகம் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் அடுத்ததாக நாங்கள் அறிமுகம் செய்யும் நிகழ்ச்சியானது செவ்வாய்க்கிழமைகளில் 12 மணி முதல் 2 மணி வரை நடக்கும் நிகழ்ச்சிதான் அன்புள்ள சிநேகிதி. அன்புள்ள சிநேகிதி என்ற நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்குபவர் திருமதி நிதர்ஷினி செல்வகுமார் அவர்கள். இந்த நிகழ்ச்சியானது பெண்களின் வாழ்க்கையை சார்ந்த ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும். அவர்கள் சிந்திக்கும் விதம், அவர்களின் அன்றாட வாழ்க்கையில் அவர்கள் சந்திக்கும் சவால்கள், அவர்கள் தங்கள் கருத்துக்களை எப்படி கூறுகின்றார்கள், இதையெல்லாம் அடிப்படையாக கொண்டு அமைந்ததுதான் இந்த நிகழ்ச்சி. இதை தாண்டி சவாலான கேள்விகள், அதற்கான பதில்களும் இந்த நிகழ்ச்சியில் இடம்பெறும். அதுதான் அன்புள்ள சிநேகிதி என்ற அந்த நிகழ்ச்சி.
காற்றிலே கதை சொல்ல கலையகத்தில் எமைக்கரைத்து ஒவ்வொரு வீட்டிலே ஒலிக்கும் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் 10வது ஆண்டு நிறைவில் ஒரு சிறு குறிப்பு. டைரி கொண்டு வந்தார்கள், டைரியில் எழுதி கொள்ளுங்க. முற்றத்து மேடை என்ற நிகழ்ச்சி பிரதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 8:30 மணி தொடக்கம் இடம்பெறும். கலவரத்தோடு கலகலப்பாக இடம்பெறும் ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குபவர் விக்கி பாலா, பலருடைய அபிமானத்தை பெற்ற ஒரு ஒளிபரப்பாளர் விக்கி பாலா அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவார். முற்றத்து மேடை பிரதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 8:30 மணிக்கு தவறாமல் அந்த நிகழ்ச்சியும் கேளுங்கள் அப்படி என்று சொல்லிக்கொண்டு,
இன்றைய நாள் வந்து ஒரு சாதாரணமான நாள் அல்ல. தாயகம் தமிழ் ஒளிபரப்பானது தனது 10வது ஆண்டு நிறைவு விழாவை கொண்டாடும் பெருமித நாள் இது. இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி தருவதற்கு இங்கு வந்திருக்கும் எல்லோருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு தெரியும், வையகம் தழுவிய வான்வழி தோழனான தாயகத்தில் ஒளிபரப்பப்படும் நிகழ்ச்சிகள் ஒவ்வொன்றுக்கும் தனி சிறப்பு உண்டு. அதில் நம் உணர்வுகளை வார்த்தைகளில் விதைக்கும் ஓர் இனிமையான நிகழ்ச்சி தான் கவிதையே தெரியுமா. இசை பேசும்போது அது ஒரு உணர்வு, கவிதை பேசும்போது அது நம் வாழ்வின் பிரதிபலிப்பு. இரண்டும் சேரும் இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொரு வாரமும் ஒரு கருப்பொருள், அதனை சுற்றி உருவான கவிதைகள், அதனை உணர வைக்கும் பாடல்கள். என்னடா அவள் திடீரென்று வந்துட்டு சொல்றாள்னு பாக்குறீங்களா? அது ஒண்ணும் இல்லைங்க. எங்கட தாயத்துல வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சிகள் வந்து ஒளிபரப்பப்படுது. அதுலதான் நம்ம ஆர்ஜே ஜெரியின் வந்து கவிதையே தெரியுமா என்ற நிகழ்ச்சி வந்து அறிமுகப்படுத்த வந்திருக்கிறேன். உங்கள் ஆர்ஜே ஜெரியுடன் பிரதி ஞாயிறு தோறும் மாலை 4 மணி முதல் 6 மணி வரை மறவாமல் கேளுங்கள் உங்கள் தாயகம் தமிழ் ஒளிபரப்பு சேவையில்.
தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் 10வது ஆண்டு சிறப்பு நிகழ்ச்சியோடு நீங்கள் இணைந்திருக்கின்றீர்கள். இந்த 10வது ஆண்டை சிறப்பாக கொண்டாடுவதற்காக நீங்கள் எல்லாரும் வந்திருக்கின்ற இந்த வேளையிலே இந்த தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் கதாநாயகர்களை கௌரவிக்கின்ற நேரம் இது. நிச்சயமாக அவர்கள்தான் இந்த 10 ஆண்டுகளும் உங்களை மகிழ்வித்தவர்கள். அந்த வகையிலே அடுத்த இன்னும் பல அறிவிப்பாளர்கள், ஒலிபரப்பாளர்கள் உங்களோடு இருக்கின்றார்கள். அவர்களை அவர்களுக்கு மதிப்பளிக்கும் முகமாகவும் கௌரவிக்கும் முகமாகவும் உங்களுக்கு தெரியும் சிட்னி ஒயிட் ஹோம் உரிமையாளர் தேவா சந்திரராஜா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். சிட்னியிலே வந்து உங்களுக்கு வீடு கட்டணும் அல்லது வீடு ரெனிவேஷன் செய்யணும் அல்லது ஏதாவது கட்டிடங்கள் அமைக்க வேண்டும் சொன்னால் உடனடியாக சிட்னி ஒயிட் ஹோம் உரிமையாளர் தேவா அவர்களை அழைக்கலாம். அவர் உங்களுக்கு வீடுகளை காட்டி தருவார். அந்த வகையிலே பலருக்கு எங்களுடைய நண்பர், யாழிந்து கல்லூரியிலே இருவரும் ஒன்றாக படித்தோம். அதனால் எங்களுடைய மாணவர்கள் எல்லோருக்கும் இவர்தான் வீடு காட்டி கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஃப்ரீயா இல்லை. சரி, இப்பொழுது நாங்கள் எங்களுடைய அறிவிப்பாளர் சகோதரர்களை அழைக்கின்ற நேரம் இது. முதலாவதாக நாங்கள் இப்பொழுது திருமதி சாரதா அமிர்தலிங்கம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அவர் வேகமாக வரமாட்டார். நிச்சயமாக அவருக்கு ஒரு ஆக்சிடென்ட்னாலே இப்போ கொஞ்ச நாள் நிகழ்ச்சியை செய்வதில்லை. மீண்டும் எங்களோடு இணைந்து அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவார். அவருக்கான கரகோஷம். ஞாயிற்றுக்கிழமைகளிலே 8 மணிக்கு வைகறை முரசு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகின்றார். அவருக்கான பரிசுகளை வழங்குவதற்காக திரு தேவா அவர்கள் இங்கே இருக்கின்றார். அடுத்ததாக ஈழநாதம் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் சுலோ நடராஜா அவர்கள். ஏற்கனவே ஈழநாதம் நிகழ்ச்சியை பற்றி நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். சுலோ நடராஜா அவர்களுக்கான பரிசுகளை கௌரவிப்பை வழங்குகின்றார் தேவா. ஆம், உங்கள் எல்லோருக்கும் தெரியும், சிரித்த முகத்தோடு நிகழ்ச்சியை பல ஹாஹா என்று சிரித்து நிகழ்ச்சியை வழங்கும் மணி கிருஷ்ணன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். முத்தமிழ் மாலை நிகழ்ச்சிக்காக மணி கிருஷ்ணன் அவர்கள் வந்திருக்கின்றார். மணி கிருஷ்ணனை கௌரவிக்கின்றார் தேவா அவர்கள். நன்றி தேவா, நன்றி. JS Car Wash Toongabbie, JS Car Wash Toongabbie தாபனத்தின் உரிமையாளர் ராம் அவர்களை அன்புடன் வருமாறு அழைக்கின்றோம். உங்களுக்கு கார் வாஷ் பண்ணணும் அல்லது கார் டீடைலிங் செய்யணும்னு சொன்னா உடனடியா டுங்கபிக்கு போயிட்டு ராம கேட்டீங்கன்னு சொன்னா செய்திருவார். ராம் இப்பொழுது இந்த அறிவிப்பாளர்களை கௌரவிப்பதற்காக எங்களுடைய அனுசரணையாளராக வந்திருக்கின்றார். அந்த வகையிலே அடுத்தாக நாங்கள் அழைக்க இருப்பது எங்களுடைய அறிவிப்பாளர் சகோதரன் முனைவர் டாக்டர் பாலா விக்னேஸ்வரன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், ஞாயிற்றுக்கிழமைகளிலே முற்றத்து மேடை நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவார். அரசியல், கலை, கலாச்சார அமைந்த ஒரு நிகழ்ச்சியாக இருப்பது வழமை. அந்த வகையிலே பாலா விக்னேஸ்வரனுக்கு உங்களுடைய கரகோஷங்கள். அடுத்தாக இப்பொழுது எங்களோடு புதிதாக இணைந்து நிகழ்ச்சியை படைத்துக் கொண்டிருக்கின்றார் கவிதையே தெரியுமா என்ற நிகழ்ச்சியை ஜெரி ஜேக்கப் அவர்கள். ஜெரி ஜேக்கப் அவர்கள் கவிதையே தெரியுமா நிகழ்ச்சி 4 ஞாயிற்றுக்கிழமைகளிலே 4 மணியிலிருந்து 6 மணி வரை இடம்பெறுகின்றது. அந்த நிகழ்ச்சிக்கான கௌரவத்தை வழங்குகின்றார் ஜெரி.
நில்லுங்க நில்லுங்க. அடுத்ததாக நாங்கள் அழைக்க இருக்கின்றது துஷா அவர்களை அழைக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், துஷா இப்பொழுது வெளிக்கள நிகழ்ச்சிகளில், அதாவது நேரடி ஒளிபரப்புகள் மற்றும் நடமாடும் கலையம் போன்ற நிகழ்ச்சிகளை செய்வதிலே அவர் செய்து வருகின்றார். அந்த வகையிலே துஷா அவர்களுக்கான மதிப்பளிப்பு நடைபெறுகின்றது. ஆம், அடுத்ததாக ஞானமகள் அசோகன் அவர்கள் வருகின்றார். ஞானமகள் அசோகன் அவர்கள் இப்பொழுது மீண்டும் ஆரம்ப காலத்திலே நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். மீண்டும் எங்களோடு நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்றார். நன்றி. ஆம், நிகழ்ச்சியிலே பல நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கின்றது. நீங்க உங்களுக்கு தெரியும், இதுவரைக்கும் நீங்கள் நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி கொண்டிருப்பீங்க நம்புகின்றேன். அந்த வகையிலே நிறைய நிகழ்ச்சிகள், நகைச்சுவை நாடகம், கடைசி நகைச்சுவை நாடகத்தை காணாமல் போய்விடாதீர்கள். எல்லாம் சாப்பாடெல்லாம் ரெடியா இருக்கிறது. சாப்பாட்டை சாப்பிட்டவுடன் போய்விடாது, வந்து இருந்து இன்று முழுவதும் நிகழ்ச்சியை கேட்டு கண்டும் கழித்து செல்லுமாறு கேட்கின்றேன். அந்த வகையில அடுத்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் செல்வோம்.
அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது அனைவரும் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையினுடைய 10வது ஆண்டு நிறைவின் அமோகலமான கொண்டாட்டத்தில் இணைந்திருக்கின்றோம். இங்கே பல கலை நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தாலும் 5 சிறார்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய திறமையோ சொல்லப்போனா அந்த குடும்பத்தினுடைய ரகசியங்கள் என்ன பிரச்சனை எல்லாம் இன்றைக்கு இழுத்து விட போறோம் என்று தெரியல. பிள்ளைங்களா ஓடியாங்க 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 ஓடியாங்க. இருப்பீங்களா எல்லாரும் இப்ப கதிரையில? நமக்கு கதிரையை கண்டா சொல்லியா தேவை என்ற மாதிரிக்கு போயிட்டு இப்ப இந்த நிகழ்ச்சிக்கு தற்பொழுது நான் வைத்து இருக்கக்கூடிய பேர் வந்து மழலை அமுதம். ஆனா இந்த 5 சிறார்களும் எவ்வாறு கதைக்க போகின்றார்கள் என்று தெரியவில்லை. நான் கூட கூட கதைக்காம அவங்கள்ட்டே போறேன். இது மேக்கப் படிங்க சரியா? நீங்க மாறி மாறி கொடுத்து கொள்ளணும் சரியா? வணக்கம் பிள்ளைகளா.
வணக்கம்.
இப்படி கேட்டா எல்லாரும் தானே ஒன்றா சொல்லுவாங்க, அதனால தனித்தனியமா கதைப்போமா? உங்களுக்கு இவ்வளவு பேருக்கு மத்தியில என்னோட கதைக்கிறதுக்கு தைரியம் இருக்கா? இப்படி இருக்குதா?
ஓ,
இருக்குதா? கதைச்சு பாப்போம். பிள்ளையோட பேர் என்னம்மா?
எனக்கு பிள்ளை இல்லை, பிள்ளை தான் அம்மா மாதிரி இருப்பேன்.
இது எனக்கு தேவையா? சரி, எத்தனை வயசு பிள்ளைக்கு?
6.
அப்ப சரி, உங்களுக்கு பேர் என்னம்மா?
வனிகா அசோக்குமார்.
பிள்ளைய கேட்டா தானே பிரச்சனை. எனக்கு பிள்ளை இல்ல, பேரை கேட்டா தான் வரும். குடுக்குறீங்களா மைக்கு? சரியா. உங்களுடைய தம்பி கெவின், நீங்க கெவின் தானே? உங்களோட பேர் என்ன கெவின்?
நீங்க இந்த பேரை எப்பதான் சொன்னீங்க?
இது தேவையா எனக்கு? சரி, உங்களோட வீட்டுல இப்ப யாரெல்லாம் இருக்கிறாங்க?
வீட்டில் யாரும் இல்லை, எல்லாரும் தாயகம் ப்ரோக்ராமுக்கு வந்தாங்க.
என்னம்மா,
எல்லாரும் தாயகம் ப்ரோக்ராமுக்கு வந்தாங்க.
ஏன் எல்லாரும் இங்க வந்து இருக்கிறீங்க? இவங்களோட வீட்டுல இருக்கிறவங்க கையை வைத்துங்க. ஏன் சரி, எல்லாரும் ஏன் தாயம் ப்ரோ இங்க வந்து இருக்கிறீங்க? ஏன் வந்திருக்கிறாங்க?
தாயகம் ப்ரோக்ராம் பார்க்க.
என்ன பிரச்சனையா இங்க? ப்ரோக்ராம் ரேடியோல பாக்கலாம் தானே? என்ன நடக்குது?
தாயகம் 10வது பர்த்டே.
ஒரு கைதட்டுவோமா? ஆமா, நாம் அனைவரும் இன்று தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையினுடைய 10வது ஆண்டு நிறைவினை முடித்து வந்திருக்கிறோம். கேக் உங்களா?
இல்லை
கேக் தர இல்லையா?
இல்லை
அண்ணா விஜய் அண்ணா, இந்த தாயம் அனௌன்சஸ் கொஞ்சம் பார்த்து தம்பிக்கு கேட்க கொடுங்க சரியா? தரலாட்டிக்கு அந்த அவங்கள்ட்ட போய் கேட்டு வாங்கிடுங்க. என்னம்மா அங்கே போயிட்டு வரட்டேன் நான் கதைக்கு. எங்கேயும் போக வேணுமா? நீங்க எங்கேயும் போகணுமா பிள்ளைங்களா?
இல்லை.
போக மாட்டேன். சரி, பைக்க கொடுக்குறீங்களா? உங்களுடைய பேர் என்ன?
என்னோட பேர் பிரகல்யா.
பிரகல்யாவா? எங்க வசிக்கின்றீர்கள்?
நான் வசிக்கின்றேன்.
இப்ப எங்க நிக்கிறீங்க? மவுண்ட் ரோட்லயா?
யா.
அது சரி, பிள்ளைங்க நான் சொல்லி கொடுக்கல பிளாக் டவுன்ல நிக்கிறேன். பரவாயில்ல, அப்படியே இருங்க. சரி, எங்கேயும் போக போறீங்களா நீங்க இப்ப?
நோ.
போகலையா? ஆச்சாரியா நீங்க அம்மா எப்படி இருக்கிறீங்க?
இருக்கல.
எங்க இருக்கிறீங்க?
கடலையிலையா இருக்கல, பாட்டு தெரியலையா கண்ணால?
பார்க்க தெரியலையா? நான் கதிரையில தான் ஐயா இருக்கிறேன். அது சரி, உங்களோட பேர் என்ன?
என்னோட பேர் பிரணவி உமா சங்கர்.
பிரணவி உமாசங்கர். எங்க பாப்பா அம்மா என்ன மாதிரியா கதை சொல்லி கொடுத்துக்கிறீங்க? சரி அம்மா, என்னன்னு சொன்னா உங்களுக்கு என்ன தெரியும்? உங்களுக்கு என்ன தெரியும்?
ஓ, உங்களுக்கு தெரியும். வெக்க தூக்கிய தாயம் தாயம் வருவீங்க ஸ்டேஜுக்கு.
கேட்டுதான் உங்களுக்கு. நீங்க தான் மக்க தூக்கிட்டு தாயகம் தாயகம் என்று வருவீங்களே, எனக்கு உங்களை தான் தெரியும். நான் வேற எது கேட்டேன்? நீங்க எதுவும் உங்களுக்கு எதுவும் செய்ய தெரியுமா கதைக்கு? அந்த மாதிரி எதுவும் கேட்டேன். என்ன செய்வீங்க? ஒண்ணும் செய்ய மாட்டீங்களா? அப்ப இப்ப இதுல இருங்க சரி, அங்கே போயிடாதுங்க. போகணுமா?
இல்ல.
அப்ப சரியா? இங்க நீங்க மைக்க வச்சு கொடுங்க. சரி, நீங்க வாங்க. உங்களை பார்த்து இது என்னடா கடவுளே, கடவுளுக்கு வந்த சோதனை. சரி, இது என்ன என்ன போட்டு வளர்க்குற நீங்க? ஒழுங்கா சொல்லுங்கம்மா.
முடி கிளிப்பு.
தலையில கிளிப்பு போட்டு வளர்த்துருக்கிற மட்டும் சொல்லுறா. நல்லா கதைக்கிறா. என்ன பிள்ளையோட பேர் என்ன?
வினிஷா சதீஸ்வரன்.
விதுஷா சதீஷ்குமார். அப்பா அம்மா எல்லாம் வந்திருக்கிறாங்களா?
ஓ,
வீட்டுல யாரெல்லாம் இருக்கிறாங்க?
உங்களுக்கு தெரியாதா? அட கடவுளே. அப்பா பெத்தா அம்மா, அம்மா பெத்தா அம்மா, தம்பி மாமா.
அட கடவுளே, உங்களுக்கு தெரியாதா? நான் இருக்கிற வீட்டுல நீங்க இருக்கிறீங்களா? என் அப்பாவை பெத்த அம்மா இருக்கிறா, அம்மாவை பெத்த அம்மாவும் இருக்கிறா. இதுக்கு மேல நான் கதைக்கல. பிள்ளைக்கு என்ன தெரியும்? என்ன நீங்க எதுவும் சொல்லி காட்டுவீங்களா?
எனக்கு
இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, பேரையும் வயதையும் கேட்டுக்கிற சரியில்லை தானே? கொஞ்சம் வித்தியாசமா வேற எதுவும் நான் எதிர்பார்க்கிறேன் உங்கள்ட்ட.
ஒரு தேவாரம் சொல்ல போறேன்.
தேவாரம் அந்த கோயிலெல்லாம் படிப்பாங்க, அது தெரியுமா உங்களுக்கு? யாரு சொல்லி தந்தது?
சமையான பாடசாலை.
சிட்னில சைவ பாடசாலை நடக்குதா? எங்கம்மா நடக்குது?
முருகன் கோயில்ல.
எப்ப போற நீங்க?
சண்டேல.
இந்நேரத்தில் நீங்களும் உங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய சிறார்களை சைவ பாடசாலைக்கு அனுப்ப வேணுமெண்டா முருகன் கோயிலுக்கு அனுப்புங்க. எப்பம்மா? சண்டையில சண்டை பிடிக்காம எத்தனை மணிக்கம்மா?
6:30 to 8:30.
அது எனக்கு டைம் தெரியாது, தெரியல, எல்லாரும் பார்த்து சொல்லுங்களா. இங்க வேற யாரும் ஸ்கூல் போற நீங்களா சைவ பாடசாலை? எப்ப எத்தனை மணிக்கு போற நீங்க? அவட டைமுக்கு தான் நானும் போறேன். நான் அங்க போயிட்டு வரேனா? நீங்களும் போறதா? எல்லாரும் போறீங்களா? ஓ, எல்லாரும் போறவங்களா? சரியா. வேற என்ன பாடசாலைக்கு போற நீங்க சிட்னியில? நாங்க வேற எங்கேயும் போறது இல்ல. நீங்க எப்ப வீட்லயே இருக்கிறதா?
ஓ ஓ.
நீங்க விடுங்க, நான் மாய்க்கத்துக்கு நீங்க போயிட்டு வரேன்னா நீங்க விட்டா சாப்பிட்டுருவீங்க போல. இதை எடுத்துட்டு உங்கள்ட்ட கதை கேட்டா நான் இப்ப இங்க பாருங்க, எனக்கு இங்க ஒரு மேக் தந்து இங்கே தந்து இருக்குது இப்படிங்க. சரி, உங்களுக்கு என்னம்மா செய்ய தெரியும்? இங்க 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 அப்பதான் அந்த ஆ எல்லாம் அதுல வரும் சவுண்ட் எல்லாம். சரியா? ஆ ஆ சொல்லுங்க, பிள்ளைக்கு என்ன தெரியும்? வீட்டுல என்ன செய்யற நீங்க?
நான் அம்மா ஹெல்ப் பண்ணுவேன்.
அம்மாக்கு உதவி செய்யறதா?
ஓ.
அட பிள்ளைங்களா, நீங்க வீட்டுல பேரண்ட்ஸுக்கு உங்களோட பெற்றோருக்கு உதவி செய்யுங்க. சரியா? சொல்லிட்டேன். சரியா? என்ன மாதிரியான உதவி செய்யற நீங்க?
கேரட்டை சீவுவேன்.
கேரட்டை சீவ வேணும், பிறகு
கேரட்டை வெட்டுவேன்.
கேரட்டை சீவுங்க, மறக்காம கேரட்டை ஒட்டிடுங்க. பிறகு என்ன செய்வீங்க?
நான் கொஞ்ச நேரம் டிவி பார்ப்பேன்.
நீங்க வேலை செஞ்சு டயர்ட் ஆயிட்டோம், போய் படத்தை பாருங்க. படமா பாக்குற நீங்க?
ஓ ஓ.
பாட்டு கேக்குறதா? என்ன செய்யறது?
விஜய் படம் போடுறது.
சரியா. வேற எதுவும் செய்ய போறீங்களா? சொல்ல போறீங்களா? இல்லாட்டி நான் உங்களை அப்படியே போயிருவேன். வேணாம், நீங்க விடுங்க, கூட கதைக்கிறீங்க. என்ன நடக்குது?
ஒண்ணுமே நடக்கல.
இது என்ன பிள்ளைக்கு என்ன இதுல கீறி இருக்கு? வீட்டுல அடிக்கிறதா இல்லையா? சரியா. இப்ப எமர்ஜென்சி ஒரு சிச்சுவேஷன் வந்துட்டு சரியா? அப்ப நீங்க எல்லாம் என்ன செய்ய வேணும்? யார கான்டாக்ட் பண்ண வேணும்? என்னம்மா
0
எத்தனை ஜீரோ சொன்னீங்க?
0 0
ஐயோ, ஒழுங்கா சொல்லுங்க.
0 0
ஒரு ஜீரோ விட்டுட்டா. நீங்க சொல்லுங்க.
0 0 1
இது புது நம்பரா இருக்குதே. நீங்க சொல்லுங்க.
1 2 8.
சரி, நாம எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? எதுவும் எமர்ஜென்சி சிச்சுவேஷன் இருந்தா பிள்ளைங்களா அம்மா அடிக்கிறாங்க, பேசுறாங்க, மனசு கவலையா இருக்கு, போர் அடிச்சாலும் கால் பண்ணாதுங்க. சரியா? 0 0 0 000க்கு கால் பண்ணி பாட்டு படிப்போமா? அழுதிங்கண்டாலே காணும், மிச்சத்தை அவங்க பாப்பாங்க. சரியா? சேஃபான நாட்டுலதான் இருக்கிறோம். அது சரி, நீங்க எங்க பிறந்த நீங்க? என்னம்மா?
Westmead Hospital.
Westmead ஹாஸ்பிட்டல்ல. இங்க வாங்க. நீங்க எங்கய்யா பிறந்த நீங்க?
Westmead Hospital.
இப்ப நான் கெஸ் பண்றேன், நீங்க நினைக்கிறீங்களா அதேதான் நீங்க வரப்போகுது. எங்கம்மா பிறந்த நீங்க?
Blacktown Hospital.
இல்ல வேற பதில் வந்துட்டு நானே எல்லாமே இங்க வெஸ்ட்மீடா வர போறாங்க வந்து. இப்ப வருவீங்க. எங்கம்மா பிறந்த நீங்க?
Mount Hospital.
இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. நீங்க?
Parramatta.
பரமட்டார்ல. அங்க ஹாஸ்பிட்டல் இருக்குது என்ன? சரி புரியுங்களா? ஓகே, நீங்க எதுவும் சொல்ல போறீங்களா தம்பி? என்ன சொல்ல போறீங்க?
Riddle.
இல்ல அப்படின்னா சொல்லி காட்டுங்க, என்ன செய்ய போறீங்க?
Riddle. எப்படி எலிஃபென்ட்டை ஃப்ரிட்ஜில் ஃபிட் பண்ணுறது?
ஓகே, அந்த அம்மா விது, அந்த இவங்க கையெழுத்துறாங்களா, அதுக்கு மைக்க கொடுங்களா? எப்படி எலிஃபெண்ட ஃப்ரிட்ஜுக்கு வைக்கலாம் யாருக்கும் தெரியுமா? தெரியுமா? இல்லைங்களா? கேட்டு வருவோமா? சொல்லுங்க, எப்படி வைக்கிறது?
முத ஃப்ரிட்ஜை திறந்துட்டு பின்ன எலிஃபென்ட்டை போட்டுட்டு பின்ன பூட்டணும்.
அட ஃப்ரிட்ஜ கதவை முதல்ல திறந்துட்டு வைங்கலாம். நீங்க என்ன எதுவும் சொல்ல போறீங்களா?
எலிஃபென்ட்டை ஹாஃபாக கட் பண்ணணும்.
ஏன் கஷ்டப்படுறீங்க? எலிஃபெண்ட ஹாஃபா வெட்டிட்டு வைங்க ஃப்ரிட்ஜுக்குள்ள, சரியா? நீங்க எப்படி அம்மா ஃப்ரிட்ஜுக்குள்ள எலிஃபெண்ட வைப்பீங்க? இந்த யானைய?
கட்டு கட்டு.
அதேதான், நீங்க வெட்டி போட்டு வைங்க. அது உயிரோட இருந்தானே, இல்லாட்டிக்கு நமக்கு என்ன? எப்படி ஃப்ரிட்ஜுக்குள்ள எலிஃபெண்ட வைக்கிறதா?
அந்த ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணிட்டு தென் அந்த எலிஃபென்ட் போடுறது.
என்ன புத்திசாலித்தனமா கதைக்கிறாங்க இந்த பிள்ளைகள். நீங்க சொல்லுங்க, அதான் உண்மை. ஃப்ரிட்ஜுக்குள்ள எலிஃபென்ட் இல்ல, நீங்க என்னத்தை வைக்கிறண்டாலும் முதல்ல கதவை திறந்துட்டு வைங்க. ஜோக் சொல்லி இருக்கிறாங்க, சரியா? எங்க உங்களது கரவசம்? வேற எதுவும் சொல்ல போறீங்களா?
ஓ.
இனி கேக்குற கேள்வி உங்களுக்கு பதில் தெரிஞ்சவங்க கையை வித்துட்டு நீங்க சொல்லலாம். நான் கேட்க ட்ரை பண்றேன். இப்ப சொல்லுங்க, என்ன கேட்க போறீங்க?
இப்போ எப்படி ஜிராஃப் ஃப்ரிட்ஜில் ஃபிட் பண்ணுறது?
நாங்க ஃப்ரிட்ஜ் கதையை விட மாட்டோம். இப்ப நாங்க எப்படி ஜிராஃப ஃப்ரிட்ஜுக்குள்ள வைப்போம்? எப்படி வைப்போம்? யாருக்கும் தெரியுமா? யாருக்கும் தெரியுமா? நான் இங்கால பார்க்க கூட போல. யாருக்கும் தெரியுமா எப்படி அப்ப வைக்கிறது? ஓ ஓ அடக்கடவுளே, இந்த காலத்து பிள்ளைகளோட கதைகளுமா நீங்க. இப்ப நாம எல்லாரும் ஃப்ரிட்ஜுக்குள்ள ஏற்கனவே எலிபென்ட் வச்சிருக்கோம்ல, இப்ப நீங்க ஜிராஃப வைக்க போறீங்களா? கதவை திறந்து வச்ச எலிபெண்ட வெளியே எடுத்து போட்டு நீங்க ஜிராஃப பத்திரமா வைக்கணுமா? ஓகே, அது இதுக்கு மேல வேணாம், எனக்கு தலை சுத்துது.
ஓ.
ஹலோ, ஆக்கள் எல்லாம் எண்ணியாச்சா? எண்ணியாச்சா? என்ன இல்லையா? அப்ப எண்ணிட்டு வாரீங்களா? நான் புற வாரேன். எதுவும் சொல்லி பிடிங்கம்மா. என்ன செய்து காட்ட போறீங்க?
இங்க அங்கதான் பார்க்கணும். என்ன செய்து காட்ட போறீங்க? பிள்ளைக்கு என்ன தெரியும்? நான் கொஞ்சம் விஷயம் சொல்றேன் சரியா? உன்ட செய்து காட்டுறீங்களா? கதை சொல்லணும், பாட்டு படிக்கணும், டான்ஸ் ஆடலாம், இல்லாட்டி அங்கால பேசாம போங்கன்னு கூட சொல்லலாம். என்ன செய்ய போறீங்க? இங்க பிடிங்கம்மா. என்னம்மா?
அட்டுக்குட்டி அட்டுக்குட்டி எங்கே போற நான்?
எங்க போதான் ஆட்டுக்குட்டி?
போற புலம் என்ன போற படிக்க போறேன்னு.
கோர புள்ள ஆற புள்ள சாப்பிட போதா? வேற யார் எங்க போறாங்க?
சின்ன பாப்பா சின்ன பாப்பா எங்கே போறேன் நான்? படிக்க போறேன் படிக்க போறேன்.
இந்த காலத்து பிள்ளைங்க எல்லாம் படிக்கத்தான் போவாங்க. நம்ம எல்லாம் கைவீசம்மா கைவீசு கடைக்கு போகல. எத்தனை பேர் பாட்டு படிச்சிருக்கிறோம்? உண்மையை சொல்லுங்க. எங்க ஒரு கை தட்டுங்க பாப்போம். நான் செக் பண்ணேன். எல்லாரும் நிகழ்ச்சியில ரொம்ப ஆர்வமா இருக்கிறீங்களா? இந்த செக் செக் அப்படி மாதிரி செக் பண்ணா. சரி, நீங்க பிள்ளை என்ன செய்ய போறீங்க?
நான் ஒரு திருக்குறள் சொல்ல போறேன்.
திருக்குறள் தெரியுமா உங்களுக்கு?
ஓ,
எங்க சொல்லி காட்டுங்க.
ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரும் ஓம்பப்படும். எப்பொழுது எத்தமை ஆயினும் அப்பொழுதும் எப்பொழுதும் காப்பது அறிவு.
இது யாரு சொல்லி தந்த பிள்ளைக்கு?
எனக்கு அம்மா சொல்லி தந்தவா.
யாரம்மா?
அம்மா.
அம்மாவா? அம்மாவோட பேர் என்னம்மா?
சுஹி.
அம்மா. வேற என்ன தெரியும் பிள்ளைக்கு?
எனக்கு பாட்டு தெரியும். எனக்கு பாட்டு தெரியும்.
பாடுவோமா பாட்டு? நீங்க ஓம் சொன்னாதான் பாட்டு படிக்க கேப்பேன். பாட்டு கேப்பமா பிள்ளை? இப்ப படிக்க போறா. நம்ம இந்தியாக்கு அனுப்பி தான் நான் சூப்பர் சிங்கர் எடுக்க வேணும். சொல்லுங்க. படிக்கட்டா பாடமணி. தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையில் ஒலிக்கின்றது பாடல்.
அம்மா முனியே அப்பா முனியே அப்புதனை ஆரலிக்க தெய்வ முனியே. அம்மா முனியே அப்பா முனியே அப்புதனை ஆரலிக்க தெய்வ முனியே. அம்மா முனியே.
தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையில் தொடர்ச்சியாக அடுத்த பாடல் ஒலிக்கின்றது.
சின்ன சின்ன ஆசை சிறைக்கு வாச முட்டு முட்டு ஆசை முடிவர ஆசை வெளியே தொட்டு முத்து வர ஆசை என்னென்ன பூமி சொட்டி வர ஆசை.
சுத்தி வருது, சுத்தி வந்தது. அடுத்த தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையில் ஒலிக்கின்றது பாடல். அடுத்த பாடல்.
ஐயோ என்ன பார்த்து புத்தாலே
நான் வரல.
அலெக்சா ஷாத்து பத்தாலே நெஞ்சோட காடு கூடி ஐ பலச அலசி போத்தாலே.
நன்றி. மறந்து போயிட்டேன். தாயம் தமிழ் ஒலிபரப்பு சேவையானது 24 மணி நேரம் 7 நேரம் தொடர்கின்ற சேவை என்றதை மறந்து தெரியாம நான் பாட்டை போட்டுட்டேன். இப்போதைக்கு நம்ம சவுண்டை கொஞ்சம் நிப்பாட்டி வைக்கணும். மேக்க வச்சிருக்கா, நீங்க போங்க. அம்மா நீங்க என்ன செய்ய போறீங்க?
ஒரு ஸ்பீச் சொல்ல போறேன்.
பேச்சு சொல்ல போறீங்களா? எனக்கு பேசக்கூடாது. என்ன இவங்க கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி வந்திருக்கிறாங்க போல. எனக்கு என்ன வச்சு செய்யறதுக்கு. எனக்கு பேசாம வேற எதுவும் பேசுங்க.
ஒரு பாட்டு சொல்ல போறேன்.
நீங்க பேச்சு பேசுங்க. ஆனா எந்த என்ன இப்படி கூட கதைக்கிறா, அவ என்ன கூட கதைக்கிறா அப்படியெல்லாம் கதைக்க கூடாது, சரியா? வேற எதுவும் பேசுங்க, பேசுங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரு ஸ்பீச் சொல்ல போறேன். தமிழ் என் அடையாளம். என் முன்னோர் பேசிய மொழி தமிழ். என் பெற்றோர் பேசுகின்ற மொழி தமிழ். நான் வீட்டில் பேசுகின்ற மொழி தமிழ். தமிழ்தான் என் தாய்மொழி. நான் தமிழ் பாடசாலையில் படிக்கிறேன். ஆசிரியர்கள் தமிழ் சொல்லி தருகிறார்கள். எனக்கு தமிழ் நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடன் தமிழ் பேசுவேன். என் அடையாளம் என்ன?
நம்ம அடையாளம் என்ன? தமிழ். பிள்ளை வரியா சொல்லிட்டா சரி. இப்ப எல்லாரும் போர் அடிச்சிட்டீங்க போல. தெரியல, நான் அப்படி சொல்லக்கூடாது. சில நேரத்தை ஆர்வமாவும் பார்க்கலாம். என்ன ஒரு டான்ஸ் கொண்டாடுவோமா?
பாட்டு
பாட்டா? ஓ, 24 மணி நேரம் சேர்வை இப்போதைக்கு நான் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு டான்ஸ் ஒரு ஸ்டெப்னு சொல்லி தரீங்களா? யாரு சொல்லி தர போறீங்க இந்த டான்ஸ் ஆடுறதுக்கு ஸ்டெப்? இவ கையை வைத்துட்டா சரியா? அவ முதல்ல உயர்த்துட்டா, நீங்க முந்தி இருக்க வேணும். பிள்ளை இறங்குங்க சரியா? என்ன செய்ய வேண்டா, இவ ஸ்டெப் சொல்லுவா சரியா? என்ன பாட்டு வேணும்?
அப்பப்ப பாட்டிய.
அப்பா பாத்தியா, அம்மா பாத்தியா, அண்ணனை பாத்தியா, அண்ணா அண்ணனை பாத்தியா, பாத்தியா பாத்தியா? ஓகே, எல்லாரும் இறங்குங்க, ஆடுவோம் சரியா? எல்லாரும் எழும்புறீங்களா? இருக்கா? இவட ஸ்டெப்ப 7 மணி நேரம் ஃபாலோ பண்ணுங்க, 7 மணி ஃபாலோ பண்ணுங்க. இப்ப முடிக்க போறேன். 7 மணி நேரம் அங்க அண்ணத்தை பாத்தியா?
Anata pacaye apate kekena apatia apate keketu apatito apate good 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 apatie Isong ini.
Anana pateye apati kekena apatia apati keke.
ஆம், இந்நேரத்தில் தற்பொழுது பிள்ளைங்களை ரொம்ப நன்றி, மிகவும் சிறப்பாக செய்திருக்கின்றீர்கள். அனைவரும் உங்களுடைய கரகோஷத்துடன் நான் மேலைக்கு தற்பொழுது அழைக்கின்றேன். இலங்கையில் பல தன்னலர் வாழ பணிகளை செய்து கொண்டிருக்கின்ற திரு மதிப்புக்குரிய கந்தசாமி, வைரவ பிள்ளை கந்தசாமி அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன் பரிசுகளை வழங்கி வைப்பதற்கு.
கிஃப்ட் வேணுமா?
ஓ.
என்னத்துக்கு தரணும்?
வடிவா பாடியது.
வடியா பாடுனீங்களா?
வடிவா பாடுனது.
ஓகே தான், வாங்கி எடுங்க. இதுல கொடுங்க. நேர பற்றாக்குறை, அதனால எப்படியோ கொடுத்துட்டு. எத்தனை பேருக்கு பசிக்குது? பிள்ளைகள பசிக்குதா? Thank you. தேங்க்ஸ்டா. Thanks. பெரிய புக் எடுங்க. ஓகே. ஆம், தற்பொழுது மதிப்புக்குரு வைரவப்பிள்ளை கந்தசாமி அவர்களிடம் சில வார்த்தைகள்.
அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். எமது தாயகம் இயக்குனர் கொடுத்த ஒரு நிமிடத்துக்கு மட்டும் எனது நன்றி உரையை தெரிவித்துக் கொள்கிறேன். தாயகம் வானொலி என்பது ராஜகோபால் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டு 10 வருடங்களை நிறைவு செய்திருக்கும் நேரத்தில் உலகெங்கிலும் ஆஸ்திரேலியா உட்பட வெளிநாட்டு மக்கள் அனைவருக்கும் பல நன்மைகளையும் செய்து வருகின்றார் என்பது உங்கள் யாவருக்கும் தெரிந்த விடயம், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து மேலும் நான் கூட 2010ஆம் ஆண்டில் இருந்து யுத்தம் முடிவடைந்து ஆண்டில் இருந்து தாயகத்துக்கு பலதரப்பட்ட கல்விசார் மாணவர்களுக்கும் மற்றும் பொதுமக்களுக்குமான உதவிகளை கொடுத்து வருகின்றேன் என்பது தெரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதை விட விஜய் ராஜகோபால் அவர்களால் அவர்கள் தனது மிக பாரிய அளவான முயற்சியால் ஒரு வியாபார ஸ்தாபனங்களை கூட ஆரம்பித்து அதன் ஊடாகத்தான் தாயகம் வானொலியை நடத்தி கொண்டு வருகிறார்கள் என்பதை அறிவீர்கள். மாணவர்களுக்கான அத்துடன் அன்றிலிருந்து நானும் கூட பல்கலைக்கழக மாணவர்களுக்கான விடுதியை அமைத்து அந்த விடுதியை மாற்றி அமைத்து தற்போது அந்த விடுதி பெரிய சுற்றுலாத்துறைக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறேன். அந்த சுற்றுலாத்துறை என்பது அதிகாரப்பூர்வமாக சுற்றுலாத்துறை அமைச்சு சுற்றுலாத்துறை அமைச்சுடன் சேர்ந்த சுற்றுலாத்துறை அமைச்சுடன் சேர்ந்த சுற்றுலாத்துறை அமைச்சோடு விடுதியை கண்காணித்துக் கொள்ளும் அமைச்சுடனும் பிரதேச செயலகம் அவர்கள் பிரதேச செயலகத்தாலும் அனுமதி பெறப்பட்டே இது நடந்து என்பதையும் போக்குவரத்து மற்றும் உணவு வசதிகளையும் செய்து கொடுத்துகிறேன் என்பதையும் கொடுப்பேன் என்று கூறியும் நான் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி. சாந்தசாமி அண்ணா, நன்றிகள். உங்களுடைய வியாபாரம் சிறப்பதற்கு நன்றிகள். நன்றி.
நன்றி.